55,000 கொடுத்தலாம்.
வெறும் 55,000 ரூபா.
வெறும் 55,000 ரூபாய்க்கு எஸ்டிஎம் தர்றேன். அப்புறம் கூப்பிடுங்க, 48 ரூபாய்க்கு கொடுத்தலாம் போங்க.
வெறும் 48 ரூபா.
வெறும் 48,000 ரூபா. வெறும் 64,000 ரூபா. 2006 மாருதி 800. அதாவது TVS XL super heavy duty வந்து இன்னைக்கு 1.5 லட்ச ரூபா. நான் இந்த வண்டி வந்து எவ்வளோ தர்றேன்? 2009 வெறும் 68,000 ரூபாய்க்கு தர்றேன். 1,23,000 ரூபாய்க்கு தர்றேன். ஸ்விஃப்ட் வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. கட்டினா 1,27,000 கொடுத்துடலாம். 1,48,000 கொடுத்துடலாம். 1,33,000 கொடுத்துருவோம். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. வெறும் 63,000 கொடுத்துடலாம்.
63 ரூபாய்க்கு.
வெறும் 63,000 தர்றேங்க. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு வாரம் ஆஃபர் தான். அப்புறம் வந்தீங்கன்னா அதெல்லாம் 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா கூட வேணாலும் வாங்கலாம். வணக்கம், திருப்பூர் JK cars, ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் 4 ரோடுங்க. அது வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 6 கிலோமீட்டரு, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 3 கிலோமீட்ரு, ஈரோட்லேருந்து வந்தால் கூலிபாளையம் 4 ரோடு என்னங்க, ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கு அருகில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. இது வரைக்கும் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், எல்லா கஸ்டமரும் பார்த்துருக்காங்க, எல்லாத்துக்கும் நன்றி. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 ரூபா வந்து 2.5 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி போட்டிருக்கோம். 2.5 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி போட்டிருக்கோங்க. எல்லாமே லோ ப்ரைஸ் தான், யாருமே கொடுக்காத விலைக்கு எல்லா வண்டியுமே 20,000 30,000 கம்மியாக தான் போட்டிருக்கேன். வண்டி வந்து தெளிவான வண்டி, எல்லாம் பக்கா ரன்னிங் கண்டிஷனு, வண்டி தெளிவான வண்டி தான் போட்டிருக்கோம். இங்கே வந்து அந்த ஒரு வாரம் ஆஃபர், இப்போ நான் என்ன வீடியோவில் சொல்லியிருப்பேங்க, ஒரு வாரத்துக்கு தான் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்து வண்டி வாங்க வரவங்க எல்லா மக்களும் வாங்க, சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம். வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2013 ஏஸ்டார், ஒரே ஓனர் வண்டி. பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். 4 டயர் புது tyre, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குதுங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே யாரும் கொடுக்காத விலைக்கு தர்றோம் பாருங்கள். தெளிவான வண்டி, ஏசினா ஃபுல் கூலிங். இது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டிங்க, 100க்கு 100 இருக்கும். ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் முடிஞ்சதுங்க. ஆனால் வந்து AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். 4 டயர் புது டயரு. வண்டி ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பணம் கொடுக்கலாங்க. இது வண்டியினுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனல் ஆஃபர் சொல்லிட்டு இருக்கேங்க. 2,35,000 கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 கடைசி 8 வேகனார் LXIங்க, LPG என்டாஸ்மெண்ட்டு, ஓனர் வந்து 3 ஓனர், FC 27 12ஆம் மாதம் வரைக்கும் கரண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. 4 டயர் வந்து ஒரு 80% இருக்கும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி மாத்திரம் கேஸ் ஸ்டாப்பாக பண்ணுங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டுங்க. ஆனால் வந்து பெட்ரோலில் தான் ஓடிட்டு இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. லோக்கல் நம்பர், பேன்சி நம்பர் வந்து லோக்கல் நம்பர், பேன்சி நம்பரு, 2007 கடைசி, எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான், அதில் வந்து எந்த ஆர்குமெண்ட் கிடையாது. 1,27,000 கொடுத்துலாம். பார்த்தீங்கன்னா 2011 கடைசி 12 Fiat Punto, AC, power steering, power window, central lock, remote, alloy wheel, ABS, air bag எல்லாம் வந்துடும்.
எல்லாம் வந்துடும்.
ஆமாம், ஒரு 10 லட்ச ரூபா வண்டி எடுக்கிறவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற ரேட்டே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். நல்லா இருக்குங்க, திறந்து காமிங்க. நல்ல சீட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங். ஏசி மாத்திரம் கேஸ் ஸ்டாப்பாக பண்ணணும். யாருமே தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுக்காத விலைக்கு தர்றோம். அலாய் வீல் பாருங்கள், 4 வீலு, 4 வீல் அலாய்ஸு.
ஏபி நம்ம சொல்லிடுவோம், உண்மையை சொல்லி தான் கொடுக்குறோம், அவ்வளோதான். சரிங்களா? இரு கண்டிஷனுக்கு வந்து 1,33,000 கொடுத்துடலாம். யாருமே கொடுக்காத விலைங்க. பிஎட் பண்ணது 2.25 ரூபா, 2,000 ரூபா, 2.75 ரூபா ரேட்டு. 1,33,000 கொடுத்துருவோம். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. 2010 Wagon R LXI, AC power steering, 2 window power window வந்துடும். 4 டயரு புது tyre, AC working, touch screen, reverse camera, set மாத்திரம் 30,000 செட் இருக்குது. பெட்ரோல் வண்டி தான் LXI. 3.25 ரூபா, 3,000 ரூபா சொல்ல வண்டி. வண்டியை பாருங்க, எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். திறந்து பார்த்து வண்டியை ஓட்டி பார்த்து பணம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது. ஏசினா ஃபுல் கூலிங்கோடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனல் வந்து 2,15,000 கொடுத்துலாம். வண்டி தேவைப்படுறவங்க, வேகனார் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010, 2 ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும், எல்லாமே காமிங்க. ஏபிஎஸ், ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். ஏர் பேக் முதற்கொண்டு எல்லாம் வந்துடும். 4 டயர் வந்து ஆஃப் கண்டிஷன் இருக்கும். AC working condition. FC முடிஞ்சது, எஃப்சி முடிஞ்சது மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதத்தோட முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஒரு Ford Fiesta, ABS, air bag, full option வண்டி. டீசல் வண்டி இது, பெட்ரோலில் diesel. Owner second owner, FC insurance எடுக்கணும். இந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,97,000 கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறவங்க, பிஎஸ்டா தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இது வந்து என்ன ஸ்கோடா லாரா ஆட்டோமேட்டிக்ங்க, 2012, தேர்டு ஓனர். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஏபிஎஸ், ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் டீசல் வண்டி பாருங்க, தெளிவாக காமிங்க எல்லாத்துக்கும். இதெல்லாம் யாருமே கொடுக்காத விலைக்கு நான் வாங்கி தரேன். கஸ்டமர்கிட்ட வந்து யாருமே தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுக்காதவங்களுக்கு வாங்கி தரேன். ரேட் வந்து அந்த அளவுக்கு கம்மியாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சாரேன். வண்டி பாருங்க, தெளிவாக திறந்து காமிங்க. திறந்து காமிச்சிட்டிங்களா? AC, power steering, alloy wheel, ABS, air bag, automatic gear, manual automatic gear, diesel வண்டிங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை நம்பர் தான். வண்டி நல்லா இருக்கும். 66 78 வண்டி நம்பரு. தெளிவான வண்டி தான். அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. ஆட்டோமேட்டிக் நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இந்த ஆட்டோமேட்டிக்னு ஒரு கஸ்டமர் வண்டி தான் நிறுத்தி வச்சிருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. 2,55,000 கொடுத்துலாம். ஃபைனல் ரேட்டு, ஒரே ரேட்டு, அவ்வளோதான். ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா 2007 கடைசி 8, 2 ஓனர். லோக்கல் நம்பர் பார்த்துங்க. லோக்கல் நம்பர் தானே? 38 நம்பருங்க. அது நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுக்கிறேன் சரி, 1 லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுக்கிறேன்னு சரி தாங்க. 1.5 லட்ச ரூபாய்க்கு இருக்க பிரச்சனை இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2008, 2 owner, ABS, air bag, AC, power steering, power window, central lock, remote எல்லாமே வந்துடும். 4 வீல் அலாய் வீல் வந்துடும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காதுங்க. இந்த வண்டி ரேட்டு வந்து 1,15,000 கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, எடுத்துக்கணும் கஸ்டமர். நான் 2 ரூபா கேட்கல, 1.75 ரூபா கேட்கல, 1.5 ரூபா கேட்கல, 1,15,000 தான் கேட்குறேன் இந்த வண்டிக்கு. தெளிவான வண்டி, சவுலட்டு இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். இன்ஜின் சரியில்லைன்னா அப்பயும் இன்ஜின் நான் வேற இன்ஜின் நான் மாற்றி தரேங்க. 2007, 2 owner, AC, power steering, power window, central lock, remote எல்லாமே வந்துடும். லோக்கல் நம்பர், சிங்கிள் ஓனர். வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். பெயிண்ட் டச்சப்பு அங்கங்கே சின்ன சின்ன வேலை இருக்குது. இல்லை இன்டீரியல் நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இன்டீரியல் காமிங்க.
சும்மா தரங்க திறக்கும். டிவி கீவி எல்லாமே இருக்குது. Centre AC, TV, diesel வண்டி. வண்டி தெளிவான வண்டி. இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. சின்ன சின்ன பேட்ச் டச்சப் வேலை இருக்கும். 4 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் வரும். இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 இருக்கும். இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். ரீகம்பசர் கிடையாது. AC working condition, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங் இருக்குது. டிவி முதற்கொண்டு ரிமோட் எல்லாமே இருக்குது வண்டிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரு கண்டிஷனுக்கு அப்படியே 1,48,000 கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறவங்க டாடா சும்மா விக்டா தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சாதா மாடல் இன்ஜின். பொலிரோ வந்து பார்த்தீங்கன்னா 2005, 3 ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. இன்டீரியல் சூப்பராக இருக்கும். 4 வீல் அலாய் வீல் வந்துடும். பம்பர் வந்துடும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாயிலர் வந்துடும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. 4 டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் வந்து 100க்கு 100 இருக்குங்க. நிறைய கஸ்டமர் வந்து பொலிரோ கேட்டாங்க. லோ பட்ஜெட்டில் எல்லாம் இருக்கு வண்டி. தெளிவான வண்டி, கவுல் போஸ்ட் பிரிக்காத வண்டி, எல்லாம் ஜம்முன்னு இருக்கும் வண்டி. பார்த்தீங்கன்னா இன்டீரியலு, சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பீச்சோட் இன்ஜின் தான், டிஐ கிடையாதுங்க. எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. லோன் வேணால் லோக்கலாக இருந்தால் 1.25 ரூபா லோன் வாங்கிக்கலாம். வண்டி வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. நியூ சேப் பண்ணியிருப்பாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நியூ சேப் டூம் எல்லாமே நியூ சேப் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனல் வந்து 2,10,000 கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறவங்க, பொலிரோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. 2007 ஆம்னி வேணும், எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, எஃப்சி 27 12வது மாதம் வரைக்கும் கரண்ட்டு, கவுல் போஸ்ட் பிரிக்காத வண்டி, தெளிவான வண்டி. பம்பர் இல்லை, கேரியர் இருக்கும். சீட் கவர் மாத்திரம் போடணும். சீட் ஆனால் ஒரிஜினாலிட்டி இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா கோயா சீட்டு போட்டிருக்காங்க. ஃபேன் இருக்குது. எம்பிஎஃப் இன்ஜினு, கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்குது. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இந்த ஆம்னி வேனு பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து லோ பட்ஜெட் ஆம்னி வேன் கேட்டு வந்தாங்க. இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். இன்சூரன்ஸ் மாத்திரம் போடணும். இந்த வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் மாத்திரம் போடணும். எஃப்சி வந்து 27 12ஆம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரேன். 2000 மாடல், 2002, 2003 கொடுக்குற ரேட்டுக்கு நான் கொடுக்கலைங்க. ஆனால் கம்மியான ரேட்டுக்கு தர்றேன். இது என்ன கேட்டீங்கன்னா 1,27,000 கொடுத்துடலாம். ஆம்னி வேனு 2007, 3 ஓனர். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. MPF engine. இது வந்து பார்த்தீங்கன்னா 2005 கடைசி 6, 4 ஓனர். பார்த்தீங்கன்னா கார்பரேட் டைப்புங்க. இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 இருக்கும். பாடி ஆகாது. பாடி வந்து ஒரு அளவுக்கு தான் இருக்கும், தெளிவாக இருக்காது. அப்படியே சாப்பாடு காய்கறி ஓட்டுறது, இந்த மெடிக்கலுக்கு போகிறது, இதுக்கு போகிறதுக்கு. ஆனால் போகலாம், வண்டி எங்கே வேணாலும் போகலாம். இந்த வண்டிக்காரனே வந்து நிறையா ஒரு 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் போயிட்டு தான் வந்திருக்கேன் வண்டி. கோயம்புத்தூர்காரங்க வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனலில் வந்து 48,000 கொடுத்தலாம். எஃப்சி 26 வரை கரண்டு, இன்சூரன்ஸ் இல்லை, 4 ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும். லோக்கல் நம்பர் தான் பார்த்துங்க. வண்டி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. 48 ரூபாய்க்கு கொடுத்தலாம் போங்க.
வெறும் 48 ரூபா.
வெறும் 48,000 ரூபா. வெறும் 48,000 ரூபா ஆம்னி வேணும். 96 97ல் 2006 வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. ஸ்விஃப்ட்டுங்க 2006 கடைசி 7, 3 ஓனர், எஃப்சி 26 12ஆம் மாதம் வரைக்கும் current, AC working, leather seat. வண்டி திறந்து காமிங்க. பெயிண்ட்ஸும் ஆகாதுங்க. பெயிண்ட்ஸும் கம்மியாக தான் இருக்கும். பெயிண்ட் அப்படியே எடுத்து ஒரு கோட் எடுத்தீங்கன்னா வண்டியினுடைய ரேட்டு 2.25 ரூபா, 2.40, 2.50க்கு வண்டி விற்கும். நான் கொடுக்குற ரேட்டு என்ன தெரியுங்களா?
ஒரு வாரம் ஆஃபர் 1,23,000 ரூபாய்க்கு தர்றேன். ஸ்விஃப்ட் வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. எஃப்சி கரண்டோட ஏசி ஒர்க்கிங்கோட தர்றேங்க. ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 2001 லேன்சர். பாத்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி வந்து பாத்தீங்கன்னா தெளிவான வண்டிங்க, 100க்கு 100 இருக்கும். Engine, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். எஃப்சி 26 வரை கரண்டுங்க. டீசல் வண்டி. தமிழ்நாட்டுக்குள்ளே லேன்சர் யாரும் கொடுக்காத விலைக்கு தர்றேன். 78,000 ரூபாய்க்கு தர்றேன். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. வண்டி தெளிவான வண்டி. லோக்கல் நம்பர் TN 38 K 3594 வண்டி நம்பருங்க. வண்டி தெளிவான வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சர்வீஸ் பண்ணணும், சின்ன சின்ன வேலை இருக்கு. நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்து செஞ்சுக்கோங்க. இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. லேன்சர் 2007, ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், கேஸ் மாத்திரம் டாப் அப் பண்ண, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஓனர் ரெண்டே ஓனர் தாங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்கு, எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சீட்டு கீட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். Alto LXI, Chennai number, second owner, பக்கா ரன்னிங். நீங்க எங்க வேணாலும் போயிட்டு வந்து அப்புறம் பணம் கொடுக்கலாம். அந்த மாதிரி 1,10,000 ரூபாய் கொடுத்தலாம். வாங்க, 1,07,000 ரூபாய்க்கு தர்றேன். வெரி வெரி ஃபைனல், 1.7க்கு தர்றேன், வாங்க. இந்த i10 வந்து பாத்தீங்கன்னா 2008, ஓனர் ரெண்டு, ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்ல. AC, power steering, power window, central lock, remote எல்லாமே வந்துருங்க. ஸ்போர்ட்ஸ் மாடலு. தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றேன். 1,25,000 ரூபாய்க்கு தர்றேன். வண்டி தேவைப்படுறவங்க ஒரு வாரம் ஆஃபர் தான், 1.25க்கு தர்றேன். வண்டி i10 தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. எஸ்டிஎம் வந்து பாத்தீங்கன்னா 2001, மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. இது வந்து ஓன் பர்பஸ், என்னுடைய வண்டி நான் தர்றேங்க. ஆல்ரெடி இன்னொரு வண்டி நான் எடுத்துட்டேன், அதனால இந்த வண்டியை கொடுக்குறேங்க. இது வந்து தமிழ்நாட்டில் எஸ்டிஎம் வண்டியை ஓட்டி பாட்டு அதுக்கப்புறம் பணம் கொடுத்து, கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. ஏசி, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங் வராது, ஏசி மாத்திரம் வர டைப்பு தான். எம்பிஎஃப் இன்ஜின். வண்டி தேவைப்படுறவங்க, எஸ்டிஎம் தேவைப்படுறவங்க கூளுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 58,000 கொடுத்தலாம், 55,000 கொடுத்தலாம்.
வெறும் 50,000 ரூபா.
வெறும் 55,000 ரூபாய்க்கு எஸ்டிஎம் தர்றேன். எல்பிஜி என்டாஸ்மெண்டோட வண்டி தரேன். தெளிவான வண்டி, ஓட்டி பார்த்து அதுக்கப்புறம் பணம் கொடுக்கலாம்.
ரன்னிங் கண்டிஷன்.
பக்கா ரன்னிங், பக்கா ரன்னிங் கண்டிஷன்.
ஓட்டி பார்த்து.
ஓட்டி பார்த்து பணம் கொடுக்கட்டும். வெறும் 58,000 ரூபா, 55 ரூபாய்க்கு தரேன். 2006, எஃப்சி வந்து 26 12ஆம் மாதம் வரைக்கும் கரண்ட். ஓனர் வந்து நாலு ஓனர், எல்பிஜி என்டாஸ்மெண்ட், எம்பிஎஃப் இன்ஜின். பார்த்தீங்கன்னா TN 22 MPF இன்ஜினுங்க. எஃப்சி கரண்டோட தர்றேன். மாருதி 800 ஒரு எக்ஸல் ரேட்டுக்கு தர்றேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 64,000 ரூபாய்க்கு தர்றேன். வெறும் 64,000 ரூபா. 2006 மாருதி 800. 2009, 10, 8 இந்த ரேட்டு சொல்லுங்க. 2006 வந்து வெறும் 64,000 ரூபா. வண்டி தேவைப்படுற கால் பண்ணி. எஃப்சி கரண்டோட தர்றேன். கேஸ் என்டாஸ்மெண்டோட இருக்குது. 2001, எஃப்சி கரண்ட் 28 வரைக்கும், insurance current, second owner, carburettor type தான் இந்த இன்ஜினு. பார்த்தீங்கன்னா 52 ரூபாய்க்கு தர்றேன். எல்லாமே கரண்டோட தர்றேன். வண்டி தெளிவான வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. வெறும் 52,000 ரூபாய்க்கு தர்றேன். வண்டி தேவைப்படுற கால் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 9, 2 owner, Madurai number, MPF engine, carburettor கிடையாது, கேஸ் என்டாஸ்மெண்ட்டு, 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. சில்லறை வேலை இருக்குது, பெயிண்ட் ஒரு கோட்டு கூட அடிச்சுக்குங்க, பெயிண்ட் ஆகாது. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா வெறும் 68,000 தர்றேன். 2009, அதாவது TVS XL super heavy duty வந்து இன்னைக்கு 1.5 லட்ச ரூபா. நான் இந்த வண்டி வந்து எவ்வளோ தர்றேன்? 2009 வெறும் 68,000 தர்றேன். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, எடுத்துக்கோணும். MPF engine. இது வந்து பார்த்தீங்கன்னா 2005 கடைசி 6 800. இது எஃப்சி இந்த வருஷம் கடைசி 12ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. 2 ஓனர், ஏசி வர டைப்பு வந்து 4 டயர் வந்து ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 68,000 கொடுத்துடலாம். Silver colour, Maruti 800, MPF engine, FC கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸில் 2 ஓனர், வெறும் 68,000 கொடுத்துடலாம். 2008 Ford Icon, 3 owner, AC, power steering, power window, central lock, remote எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் 100க்கு 100 பெட்ரோல் வண்டி. 4 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80-85% இருக்கும் வண்டி. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், போர்டு ஐக்கானுங்க, பெட்ரோல் வண்டி. இந்த பிஎஸ் டாக் வர்ற இன்ஜின் தான் இது. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. சீட்னா பாருங்க செம்மையாக இருக்கும். ஒரு மாருதி 800 இல்லைங்க, வண்டி தெளிவான வண்டி. அடிபாடு ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது பாருங்க. சென்னை நம்பர் தான். வண்டி தெளிவான வண்டி. வெறும் 63,000 கொடுத்துடலாம். வெறும் 63,000 தர்றேங்க. வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு வாரம் ஆஃபர் தான். அப்புறம் வந்தீங்கன்னா அதெல்லாம் 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா கூட வேணாலும் வாங்கலாம். ஆனால் வந்து இப்போ நான் சொல்றது வந்து இன்றையிலேருந்து ஒரு வாரம் ஆஃபர் கணக்கு வச்சுக்கோங்க. இது வந்து 63,000 கொடுத்துடலாம். 2010 கடைசி 11 i10ங்க, Magna, AC, power steering, power window, power எல்லாமே வந்துடும். சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். எஃப்சி இந்த வருஷம் கடைசி வரைக்கும் இருக்கும். இன்சூரன்ஸ் இல்லை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 ரூபா 2.25 ரூபான்னு சொல்ல கிடையாது. 1,52,000 கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறவங்க ஐகான் i10 தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. வண்டி தெளிவான வண்டி. 2004 கடைசி 5 Endeavour, AC, power steering, power window, central lock, ABS, air bag எல்லாமே வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த விலை யாரும் கொடுக்காத அதிரடியான விலையை சொல்கிறேன் கேட்டுங்க. 1,63,000 கொடுத்துடலாம். ஏபிஎஸ், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், 4 வீலு, 4 அலாய் வீலு, 4 டயர் எம்ஆர்எஃப் டயர், புது டயர். டயர் கூட அப்படி லைட்டாக காமிங்க சைடில். 4 டயருமே புதுசு தான். 100க்கு 100 இருக்கும் tyre. AC working condition, ABS, air bag எல்லாமே வந்துடும். சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் பண்ணும். சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். 1,63,000 தர்றேன். 100க்கு 100 வண்டி,
ரன்னிங் கண்டிஷனா?
பக்கா ரன்னிங் கண்டிஷன். 100க்கு 100 ரன்னிங் கண்டிஷன் இல்லைன்னா வண்டி எடுக்க வேணாம். 2006 கடைசி 7 Santro Xing XO model, AC, power steering, power window, central remote, 4 tyre புது டயரு, எஃப்சி 26 12ஆம் மாதம் வரைக்கும் கரண்ட். நல்லா காமிங்க, தெளிவாக காமிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெளிவாக காமிங்க. சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் பாருங்கள், டயர் 4 டயரும் புதுசு தான். 4 டயரும் புதுசு.
4 டயர் புது டயரு வந்து வந்து பாடி வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 இருக்கும். இது வந்து 4வது வண்டி. 4 வண்டி சேண்ட்ரோ போட்டாங்க. 4 வண்டியில் வந்து 3 வண்டி கொடுத்தாச்சு. இந்த ஒரு வண்டி தான் இப்போ தான் அதாவது சைடில் நிறுத்தி வச்சிருந்த இடம் நிறுத்துறதுக்கு இடம் இல்லைன்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்குது. தொடச்சி கிடச்சி எல்லாம் பக்காவாக இருக்குது. யார் வேணாலும் ஃபஸ்ட் ஆஃபர் பெஸ்ட் ஆஃபர் 1,10,000 ரூபாய் கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறவங்க, சேண்ட்ரோ தேவைப்படுறவங்க, கரண்டோட தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2013 2 owner, T board surrender, AC power steering power window CR4 engine 100க்கு 100 இருக்கும் வண்டி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா, ஃப்ரண்ட் கண்ணாடி மாத்திரம் மாற்றணும். வெறும் 58,000 கொடுத்துடலாம். யார் வேணாலும் வண்டி இண்டிகா தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். வெறும் 58,000 ரூபா. முதல்ல 1 ரூபா சொல்லிச்சு, 1.25 சொல்லிச்சு, 78,000 88,000 சொன்னோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 கொடுத்துடலாம். டாடா இண்டிகா லோக்கல் நம்பரு, 2 ஓனர்.